மாமரம் பற்றி பார்ப்போம். மாமரத்தோட நேம் மேங்கிஃபெரா இண்டிகா. இது 4000 ஆண்டுகளுக்கு மேலாக உள்நாட்டு மருத்துவம் மற்றும் ஆயுர்வேத மருத்துவ முறைகளில் முக்கிய மூலிகையாக இருக்குது. இந்த மாம்பழ இனம் மேங்கிஃபெரா இனத்தை சேர்ந்தது. இதில் பூக்கும் தாவர குடும்பத்துக்கு அனகார்டியசே அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இது சுமார் 30 வகையான வெப்பமண்டல பழம் தரும் மரங்கள் இருக்குது. ஆயுர்வேதத்தின்படி மருத்துவ குணங்கள் மாமரத்தில் வந்து நிறைய பகுதிகளில் இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. இதில் வெப்பமண்டல பழங்களில் மாம்பழம் ரொம்ப பிரபலமாக இருக்குது. மேங்கிஃபெரின் ஒரு பாலிஃபிலோனிக் ஆக்சிஜனேட்டம், அது மட்டும் இல்லாமல் குளுக்கோசில் சாந்தோம், இது வலுவான ஆக்சிஜனேட்டம், lipid peroxidation, immuno modulation, cardiotonic, hypotensive, அதே மாதிரி கொஞ்சம் காயங்களை வந்து குணப்படுத்துறதுக்கு ஆன்டிஜெனரேட்டிவ் மற்றும் ஆன்டிபயோட்டிக் செயல்பாடு வந்து இதில் இருக்குது. மாமரத்தோடைய பல்வேறு பாகங்கள் நமக்கு கிருமி நாசினியாக பயன்படுது. வயிறு மற்றும் பல் மருந்து சம்பந்தமாக வந்து பயன்படுது. வயிற்றுப்போக்கு, இரத்த சோகை, ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அழற்சி, உயர் இரத்த அழுத்தம், தூக்கமின்மை, வாத நோய், இருமல், இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து இது மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. மாமரம் 35 to 40 metre உயரம் வரை வளரும். இதோட இலைகள் வந்து கொழுந்து இலைகள் வந்து கருஞ்சிவப்பாக இருக்கும். வளர வளர அது வந்து கரும்பச்சையாக வந்து மாறும். பூக்கள் கிளை நுனியில் வந்து கொத்தாக தோன்றும். எல்லாருமே பார்த்துருப்பீங்க, கொத்து கொத்தாக இருக்கும். இது வந்து மிகச் சிறியதாக 5 முதல் 10 மில்லிமீட்டர் நீளமுடைய இதழ்களையும் மிதமான இனிய மணத்தையும் கொண்டு இருக்கும். பூ பூத்து 3 முதல் 6 மாதங்களில் பழங்கள் வந்து முற்றிரும். நிறைய நாடுகளில் அப்படியே சாப்பிடக்கூடிய ரொம்ப சுவையானது மாம்பழம். மாம்பழத்துக்கு தான் அந்த பெருமை சேரும். நல்ல வடிகால் வசதியும் கொஞ்சம் அமிலத்தன்மையும் உள்ள எந்த மண்ணிலையும் மாமரம் வந்து நன்றாக வளரும். உறைபனியற்ற எந்த பகுதிகளிலையுமே மாமரங்கள் வந்து வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாம்பழ சதையில் 15% சர்க்கரை, 1% புரதம் புரோட்டீன், பெருமளவு உயிர் சத்துக்கள் ஏ, பி, சி எல்லாமே வந்து அடங்கியிருக்கு. அதாவது உயிர் சத்துக்கள்னு சொல்லும்போது விட்டமின் ஏ, பி, சி எல்லாமே இருக்குது. பெரும்பாலான மாம்பழ வகைகள் வந்து ரொம்பவே இனிப்பாக இருக்கும். சில மாம்பழ வகைகள் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். மாம்பழத்தில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. செந்தூரா மாம்பழம், பங்கனப்பள்ளி, மல்கோவா, ருமானி, திருகுணி, விலாட்டு, செம்பாட்டான், சேலம், பாண்டி, களைக்கட்டி, பச்சைத்தின்னி, கொடிமா, இந்த மாதிரி நிறைய வகையான மாம்பழங்கள் வந்து இருக்குது. நம்ம மேலும் அடுத்த வீடியோவில் மாமரங்களை பற்றி இன்னும் பார்க்கலாம். நன்றி.